ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சமையல் பண்ண போகிறோன்னா தக்காளி பச்சடி தாங்க. சப்பாத்திக்கு ஏற்ற டிஷ்ஷே தக்காளி பச்சடி தான். அதனால் மார்க்கெட்டுக்கு போகும்போது நான் இன்றைக்கி தக்காளி பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு. எனக்கு ரொம்ப இப்போ இன்றைக்கி சாப்பிடணுன்னு எனக்கு ரொம்ப விருப்பமாயிட்டு, தக்காளி பச்சடி பண்ணி ரொம்ப நாள் ஆச்சா, விலையும் கம்மியாக இருந்தால் உடனே வாங்கிட்டு வந்தாச்சு. வீட்டுக்கு கொண்டு வந்து நல்லா கழுவி வாஷ் பண்ணி வச்சுட்டேன். எல்லா தக்காளியும் எடுத்தாச்சு. இது அரை கிலோ தக்காளி இருக்குங்க. 4 வெங்காயம், ஒரு 5-6 பச்சை மிளகா எல்லாம் எடுத்து பொடிசாக வெட்டி வச்சுருக்கேன். இந்த மாதிரி தக்காளி கிடைக்கும் போது நீங்களும் வாங்கி சூப் பண்ணிக்கலாம், ஜூஸ் போட்டு குடிச்சிக்கோங்க, பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். தக்காளி தொக்கு, தக்காளி பச்சடி, தக்காளி சாதம், பிரியாணி எல்லாமே பண்ணிக்கலாங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்றைக்கி நான் தக்காளி எல்லாம் எடுத்து கழுவி பொடிசு பொடிசாக வெட்டி வச்சுருக்கேன். எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சு நம்ம சமைக்க ஆரம்பிக்கலாம். ஒரு நான்ஸ்டிக் தவை தான் இன்றைக்கி நான் வச்சு செஞ்சேன். ஆனால் வச்சு எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் தான் எனக்கு தோணுச்சு இதில் பண்ணியிருக்கக்கூடாதுன்னு. 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, 1 ஸ்பூன் கடுகு, நிக்கீரி வச்ச பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வெட்டி வச்ச வெங்காயத்தமும் அதில் போட்டு வதக்கிக்கோங்க. ஏன் தெரியுமா நான் இதில் பண்ணக்கூடாதுன்னு சொன்னேன்? இது வந்து அவ்வளோவா வதங்கவே மாட்டேக்குங்க, நல்லா எண்ணெய் பிரிஞ்சுலாம் வர மாட்டேக்கு. நான் 2-3 வாட்டி சமைக்கும் போது செக் பண்ணி பார்த்தேன். இதே நீங்கள் நார்மல் கடாயில் பண்ணீங்க, இருப்பு சட்டியில் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த எண்ணெய் பிரிஞ்சுலாம் மேலே வரும். அது ஒரு தனி டேஸ்ட்டு கொடுக்குங்க, நல்லா வதங்கி வந்துடும். சரி, நெக்ஸ்ட் டைம் நான் அந்த பாத்திரத்தில் செஞ்சு உங்களுக்கு காமிக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் தக்காளி அதில் போட்டு நல்லா கொஞ்சம் வதக்கி 1 ஸ்பூன் உப்பையும் போட்டு நல்லா மூடி வச்சு வச்சுக்கோங்க. இதை ஒரு 5 நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெந்து நல்லா வந்திருக்கும். அதை 2 கிளறி கிளறி மசாலா போடலாம். இதில் 1 ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க, 2 ஸ்பூன் மிளகாத்தூள். எந்த தனியாத்தூள், கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எதுவுமே போடலைங்க. ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணியிருக்கேன். ஆனால் இதுவே ரொம்ப நல்லா வரும். இது ஏன் தெரியுமா இன்றைக்கி நான் பண்ணியிருக்கேன்? என் பொண்ணுக்கு வந்து முட்டை பொரிச்சு கேட்டாள். முட்டை பொரிச்சு தனியாக பண்ணால் கேட்கவே மாட்டாள். அதனால் இன்றைக்கி தக்காளி தொக்கு மாதிரி பண்ணி பச்சடி பண்ணி இதிலே நான் முட்டையை உடச்சி அவளுக்கு கொடுத்துட்டேன். இது எனக்காக நான் பச்சடி செஞ்சேன். இந்த மாதிரிலாம் செஞ்சு 2 நிமிஷம் மூடி போட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான தக்காளி பச்சடி ரெடி. இதுக்கு இனிப்பும் கொஞ்சம் தேவைப்பட்டுச்சுன்னா, எனக்கு தேவைப்பட்டுச்சு, அதனால் நான் வெல்லம் போட்டுட்டேன். அதையும் போட்டு கொத்தமல்லி போட்டு நல்லா இறக்குனீங்கன்னா சூப்பரான தக்காளி பச்சடி ரெடி. இன்றைக்கி நான் சப்பாத்தி கூட தான் சர்வ் பண்ணுறேன். உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் இட்லி தோசை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டெல்லாம் இது ட்ராவல் பண்ணும்போது நாங்கள் இதை தாங்க கொண்டு போவோம். இப்போல்லாம் எல்லா டிஷ்ஷும் வித விதமாக நம்ம செஞ்சு சாப்பிடுதோம் ஒரு சப்பாத்திக்குன்னு சொல்லி. ஒரு கிண்ணத்தில் சர்வ் பண்ணுற பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. இது கடாயில் பண்ணால் இன்னும் கொஞ்சம் நல்லா வந்திருக்குன்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நேற்று நான் கொத்தமல்லி வடி பண்ணேன், அது நான் ஷார்ட்டில் தான் போட்டிருக்கேன். ஃபுல் வீடியோவை நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணலை. அது உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், நான் ஃபுல் வீடியோவை அப்லோட் பண்ணுறேன்.
ஓகேவா? இன்றைக்கி என் தொண்டை சரியில்லை, ரொம்ப கரகரன்னு இருக்குது, ரொம்ப டேஞ்சராக கேட்குது. அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி ஃபுல் வீடியோவை பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். ஓகேவா? Thank you, bye. என் பொண்ணு எடுத்திருக்கா சப்பாத்தி, எப்படி இருக்கு பார்க்கலாமா? நல்லா இருக்கா ஸ்ரீமதி?
இன்னும் வரவே இல்லை.